ஹலோ சார், ஆனந்த் சாருங்களா? சார், நான் ஸ்டூடியோலேருந்து ஃபோட்டோகிராஃபர் பேசுகிறேன் சார். சார், கல்யாணம் முடிஞ்சு ஒரு மாதம் ஆகுது, ஃபோட்டோ செலக்ட் பண்ண வரேன்னு சொன்னீங்க, வரவே இல்லை. அப்படிங்களா? சரி சரி, okay okay sir, okay sir, வாங்க சார். சரி சார், சரி sir.
A few moments later.
வணக்கம் சார். சார், இந்த ஃபஸ்ட்டு ஃபோட்டோ ஓகே, மூணாவது உள்ளது ஓகே சார்.
ஓகே. ம்.
இது எங்கள் பெரியப்பா ஃபேமிலி.
Okay sir.
அந்த பெரியப்பா ஃபேமிலி தூக்கி சித்தப்பா ஃபேமிலியோட ஜாயின் பண்ணி கொடுத்துருங்க ஒரு ஃபோட்டோவா.
Okay sir.
அடுத்து இது எங்கள் மாமா ஃபேமிலி, இதை தூக்கி அத்தை ஃபேமிலியோட ஜாயின் பண்ணி கொடுத்துருங்க.
ஆ. சார், எடுத்ததே முந்நூறு ஃபோட்டோ, இல்லை முப்பது ஃபோட்டோஸ் இருக்கிறீங்க.
நாராயணா, இந்த கொசு தொல்லை தாங்க முடியல.
ஆ sir, thank you sir.
Sir, balance amount மட்டும் பே பண்ணிடுறீங்களா?
சார், பர்ஸு எங்கள் அம்மா மாயவரம் வரைக்கும் எடுத்துகிட்டு போயிட்டாங்க.
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
இல்லை சார், இந்த ஒரு ஸ்கேனர் இருக்குது, ஜிபேல பே பண்ணிடுங்க.
இல்லை சார், கல்யாண ஆல்பம் பணமாக கொடுத்தா தான் கரெக்டாக இருக்கும்.
ராமசாமி கொடுத்த பணம்.